அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது குரு ராசியின் அதிபதியான சுக்கிரன், புதன், சூரியன் என அடுத்தடுத்து கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்கு மாறுவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி, மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பெயர்ச்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முழு சுபகிரகமான குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறி சஞ்சரிக்க போகிறார். குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் கனவில் கண்ட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக பார்க்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் லாப பலன்களை பல்வேறு வகையில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் என எந்தவிதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி. சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். எனவே ராகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும், அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே புதிய நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவகிரகங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. அதிலும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக வாங்கக்கூடிய வகையில் அவற்றில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார். மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில். எனவே குரு சுக்கிர யோகமும் பெரும்பாலும் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் மே 7ஆம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். மீன ராசியிலிருந்து விலகி மேச ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் ரிஷபராசிக்குள் அவரும் சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகர் 3 இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும், எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடைய சஞ்சார அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனும் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார். சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவையெல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பதை குரு பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரியன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது குரு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறார். இருந்தாலும் கூட குரு ஜென்மராசிக்கு வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் எந்த விதமான திட்டங்களை மேற்கொண்டாலும் அவற்றில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்காக ரிஷபராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் சற்று அலைச்சலும் தடங்களும் அதீதமாக ஏற்படக்கூடிய சூழல் உண்டு. சுப நிகழ்வுகள் கைகூடினாலும் சில தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று கவனம் தேவை. கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை ஈடுபடுவதை தவிர்த்திடுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்க வேண்டும் என்றால் எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி ஆட்சி பலம் பெற்று உத்தியோகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே தசாபதிகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மற்றும் விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பலவற்றை வெற்றிகரமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிய முயற்சியில் வேலை வாய்ப்பு, தொழில் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த மே மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையில தடைகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சியும் நல்ல மாறுதலும் திருப்பு முனையாக அமைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் கிட்டும். கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இரண்டு கிரக நிலைகளுமே சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் வலம் வருகின்றன. எனவே பெண்மணிகளுக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்தால் மற்றொரு பிரச்சனை ஏதோ ஒரு வடிவில் வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எனவே மன அமைதி பெற வேண்டும் என்றால் அனைத்தையும் பொறுமையுடன் எதிர்கொள்வது மிக முக்கியமான தேவையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மே மாதத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாறும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.